Hi guys, welcome back to J vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வெஷனுக்கு ரொம்ப நல்ல ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஜிஞ்சர் இஞ்சி குழம்பு தான் செய்ய போகிறோம். ஓகேவா? ஸோ அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, தேங்காய், வெங்காயம், தக்காளி அண்ட் கொஞ்சம் கருவேப்பிலை. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அது கூட வந்து நம்ம சீரகம், சோம்பு, கடுகு அண்ட் வெந்தயம், இது எல்லாத்தையுமே வச்சு நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற ரெசிபிஸ், வீடியோஸ் அண்ட் எதாக இருந்தாலுமே உங்களுக்கு உடனே உடனே வரும். ஓகே கைஸ், வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்தமாரி ஒரு பேன் ஒன்று எடுத்துருங்க. எடுத்து பேன் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் ஆக்சுவலி நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஓகேவா? கொஞ்சம் ஆயில் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. கைஸ், ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. அந்த டைமில் வந்து இந்தமாரி ஜிஞ்சர் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆக்சுவலி என்ன பண்ண போகிறோம்னா இது எல்லாத்தையுமே போட்டு வறுத்து அரைக்க தான் போகிறோம். அரைச்சி பேஸ்ட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் தான் குழம்பு செய்ய போகிறோம். ஓகேவா? இப்போது ஜிஞ்சர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா இந்தமாரி கோல்டன் ப்ரௌன் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்ததில் வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த தேங்காய் நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து ஒரு 1 spoon of chilli powder add பண்ணிக்கோங்க. சில்லி பவுட்ரு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இஞ்சிலையும் ஆல்ரெடி காரம் இருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் ஸ்பூன் வந்து டர்மரிக் பவுட்ரு, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து 1 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் ஆட் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு குழம்புல திக்னஸ் நிறையா கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து இதை நல்லா வறுத்துருங்க. ஓகேவா? வறுத்துட்டு நீங்கள் அரைக்க வேண்டியதான் இதை. ஓகே, எல்லாத்தையும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம இப்போ ஃப்ரை பண்ண ஜிஞ்சர் இருக்குல்ல, அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1 செகண்ட் அதை லைட்டாக பெரட்டிட்டு நம்ம திரும்ப அந்த ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பிளெண்ட் பண்ணி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம அந்த இது பேஸ்ட் பண்ணியாச்சு. இதில் இப்போது வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிடலாம். ஓகேங்களா? ஸோ கொஞ்சோண்டு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. சேம் நல்லெண்ணெய் தான். ஆயில் ஹீட் ஆனோடனே இதில் வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஸ்மால் ஸ்பூனில் வந்து வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகு உளுத்தம்பயிறு, இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்துருங்க. ஓகேவா? இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஆக்சுவலி நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்றதுனால நான் இந்த பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் இந்த மாதிரி ஸ்மால் ஸ்மாலாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஓகேவா? ஓகே, இதை நல்லா வதக்கிடுங்க. எப்பவும் போல் நம்ம வெங்காயத்துக்கு ஆட் பண்ணுற மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஓகேவா? நான் கல் உப்பு தான் எடுத்திருக்கேன்.
அண்ட் இது கூட வந்து ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் வந்து கூடவே சேர்த்து வதக்கிடுங்க, ஓகேவா? அண்ட் இது கூட வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வந்து ஆக்சுவலி நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட் ஸ்மெல் அதெல்லாமே கொடுக்கும். ஸோ அதனால் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கைஸ், இப்போ இதெல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? தக்காளி நான் வந்து ஒரு 1.5 தக்காளி நான் வந்து ஒரு 1.5 தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம புளி ஊற்றி செய்ய போகிறதுனால தக்காளி கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் புளிப்புத்தன்மை கரெக்டாக இருக்கும். கைஸ், அகெயின் வந்து இதில் கொஞ்சோண்டு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அண்ட் வந்து இதை குக் பண்ணி ஆயில் பிரிஞ்சு வர அளவுக்கு குக் பண்ணுங்கள் நல்லா. ஓகே கைஸ், இந்த டைமில் வந்து என்ன பண்ணுங்கள், நான் ஆயில் கம்மியாக ஊற்றுறதுனால உங்களுக்கு ஆயில் பிரிஞ்சிருக்கிறது தெரில. ஸோ ஆயில் நல்லா பிரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த டைமில் என்ன பண்ணிக்கோங்க, நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ அதிலே வந்து அந்த பேஸ்ட் கரைச்ச தண்ணியும் ஆட் பண்ணிவிடுங்க. அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா இப்போ புளி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். ஸ்மால் எலுமிச்சை சைஸ் இருக்குல்ல, நெல்லிக்காய் சைஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த சைஸில் புளி அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ புளியை ஆட் பண்ணிவிட்டு கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க, ஓகேவா? இந்த டைமில் வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? போட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு அது ஒரு நல்லா பாயில் ஆகட்டும், நல்லா கொதிக்கணும். இது நல்லா சுண்ட வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் இந்த குழம்பு நல்லா இருக்காது, ஓகேவா? ஸோ ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கொதிக்க ஆரம்பித்தோன்னா என்ன பண்ணுங்கள், சிம்மில் அடுப்பை வச்சுட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும், ஓகேவா? ஓகே, இதை வந்து இது கூட வந்து லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு இது வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? வெல்லம் இல்லை சுகர், வெல்லம் ஆட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அந்த ஆயில் பிரிஞ்சது தெரியும், ஓகேவா? அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஓகே கைஸ், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி அவ்வளோதான். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இது போல் இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye bye bye.